திடீர்னு விஜயா மாறுறாங்க, கூட பார்வதி வந்து கையில் ஃபோனை தூக்கிட்டு சுற்றுறாங்க அப்படின்னா தெளிவாக தெரிய வேணாமா? இதுதான் பிரச்சனை, ஏதோ ஒரு பொய் வேலை பண்ணிருக்காங்க, ஏதோ திருட்டுத்தனம் பண்ணிகிட்டு இருக்காங்க, கிறுக்குத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்து என்னமோ தப்பாக இருக்குது, என்னமோ தப்பாக இருக்குன்னு யோசிக்கிறாங்களே தவிர உடனடியாக அதுக்கான முடிவுக்கெல்லாம் எதுவும் வரதில்லை. ஏன்னா வந்து அவங்க செய்கிறது ரொம்ப வித்தியாசமாக வேறு இருக்குது வேறு. ஸோ இதுக்கு நடுவில் சந்திரா இன்னைக்கு வந்து மீனாவுடைய அம்மா அவங்க வீட்டுக்கு வந்து இவங்களை இன்வைட் பண்ணலான்னு வராங்க. வெளில மீனா வந்து அவங்க அத்தை கண்டிப்பாக வரமாட்டாங்க, அவமானப்படுத்துவாங்க, தாங்கிக்கோமா, அந்த வீடு மாதிரி சீதா வீடு மாதிரி இங்கே இருக்க மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லி கூட்டு போய் இவங்க பால் பழம்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு கூப்பிட்றாங்க. அழைக்கும் போதே வந்து வெள்ளிக்கிழமை எனக்கு ஸ்கூலில் ஒரு இன்ஸ்பெக்ஷன் இருக்குது, என்னால் வர முடியாதுன்னு அண்ணாமலை சொல்லிட்டு முத்துவை பார்த்து, டேய் நீ தான் வந்து இப்போ எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும், உள்ள மேலே ஒரு பொறுப்பான பையனாக வந்து நடந்துக்கணும் நீ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, ஏன் பெரிய மனுஷி நான் இருக்கேன், நான் போகக்கூடாதாங்கிறாங்க விஜயா. எல்லாரும் அதிர்ச்சியாக திரும்பி பார்க்க, நான் வரமாட்டேனாங்க, நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் நான் வராமல் எப்படி அப்படின்னு, நான் வரேன், நான் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நானும் பார்வதி வரோம், பார்வதிக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி சொல்லிவிடுங்க அப்படின்னு பேச எல்லாருமே ஷாக்காக வராங்க. இந்த பக்கம் மீனாவுக்கு ஒன்றும் புரியும், மீனா எதுவும் வசியம் வந்து வச்சு முட்டைமெல்லாம் வந்து இது வச்சிட்டிங்களா அப்படின்னு அது கேட்குறாரு முத்து. இந்த பக்கம் ஸ்ருதி ரவிக்கும் புரியல, ரோகிணி என்னாச்சு, ஏன் இப்படி மாறிட்டாங்க, ஏதோ தப்பாக இருக்குது, ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் இடையில எனக்கே ஒன்று நினச்சா பெருமையாக இருக்குங்கிறாரு அண்ணாமலை. திடீர்னுலாம் மாற மாட்டாங்க, இத்தனை வருஷம் வாழ்ந்த ஒரு பொண்ணு அப்படின்னு அவருக்கு தெரியாதாங்கிறது புரியல. நான் போயிட்டு பெருமை சேர்த்துட்டு வா அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் ஆட்டோவில் போகும்போது இவ்வளோ மாறிட்டியா நீ அப்படின்னா, மாறலாம் இல்லை, அங்கே இருக்க அந்த பூ கட்டுறவர்களோட ஃபோட்டோ எடுத்து எல்லாத்து கூடயும் நான் சகஜமாக பழகுவேன்னு சொல்லிட்டு அந்த PhD வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணணும், அதுக்கு தான் நேராக இறங்கி போகிறாங்க. இதுக்கு நடுவில் முத்து வரதை பார்த்தாலே அந்த அருணுக்கு பிடிக்கல, அப்படியே உருன்னு உட்காரு இருக்காரு. அப்புறம் சும்மா நடிப்பு நடிச்சுக்கிட்டு சிரிச்சு கையெல்லாம் கொடுத்துக்கிறாரு. கிறிஷை வேற கூப்பிட்டு வந்து ஃபோட்டோவெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு இருக்கும் போதே அங்கே கரெக்டாக விஜயா வந்துடுறாங்க. விஜயா உள்ளார கூப்பிட்டு எல்லாரும் வாங்க வாங்க பெரியவங்க நீங்கள் வரணும் அப்படின்னு வீட்டுக்குள்ளெல்லாம் கூப்பிட்டதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அங்கே ஒரே கலையபரமாக வந்து இந்த இவங்க வந்ததை பார்த்து அந்த பூ கட்டுறவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க, தள்ளி போய் நின்றுக்கிறாங்க. நின்றுக்கிட்டு இவங்க கூட பிரச்சனை பண்ண வேணாம், இவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஆனால் அவங்களே போய், ஏய் நீ அமுதா தானே, ஏய் நீ தேவி தானே, உனக்கு இப்போ தானே கல்யாணம் ஆச்சு, குழந்தை எப்போ ஃபார்ம் ஆக போகுது அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் கேட்க இது எல்லாத்தையும் பார்வதி ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. ஃபங்க்ஷனுக்கு அப்பவும் ரொம்ப நல்லா நடந்துக்கிட்டு, நீ கட் பண்ணுமா தலையை, நீ கட் பண்ணு, நீ பண்ணுமா அப்படின்னு மீனாவுக்கெல்லாம் ரொம்ப மரியாதை கொடுத்து அப்படியே வந்து சொடக்கெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து சந்தனம்லாம் பூசுறதெல்லாம் பார்த்தும் போதே ரொம்ப டவுட் வந்துருச்சு முத்துவுக்கு. முத்து இப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்காரு. ஆனால் நாளைக்கு அன்னதானம் போடுறாங்கன்னா அங்கே போய் சாப்பாட்டுக்கு உட்காந்துருக்க போறாரு. என்னவோ போங்க பாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இந்த கதையை பார்த்தா. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.